வணக்கம் நண்பர்களே. உலகம் முழுவதும் சர்வதேச அளவில் தனி மனித கவலைகளை, தனி மனித உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதற்கு அல்லது தான் பேச விரும்புவதை தான் உணர்ந்து தன்னுடைய உணர்வுகளை முழுமையாக புரிந்து கொண்டு கேட்பதற்கு ஒரு சக மனிதன் இல்லை என்ற ஒரு ஆழமான உணர்வும் ஒரு அதிகமான தேவையும் இருக்கிறது. இதற்கு செயற்கை தொழில்நுட்பங்கள் பயனளிக்கிறது அல்லது இந்த செயற்கை தொழில்நுட்பங்கள் இந்த இடத்தில் தங்களை நிறுவிக்கொள்கின்றன என்ற செய்திதான் இந்த வீடியோனுடைய பதிவு. அது அத்தனை நன்மையா? ஒரு மருத்துவ அறிவு இல்லாத, மருத்துவ குணங்கள், மருத்துவ படிப்பறிவு இல்லாத ஒரு செயற்கை நுண்ணறிவு ஒரு மனிதனுடைய முழு உணர்வுகளையும் புரிந்து கொண்டு அவர் சொல்ல விரும்புவதையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு பதிலளிக்க இயலுமா, முழுமையாக பதிலளிக்க இயலுமா என்பது இன்றும் ஐயப்பாட்டில் உள்ளது. இருப்பினும் ஒரு நுண்ணறிவு செயலி, செயற்கை நுண்ணறிவு செயலி இதை செய்கிறது. த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆப் இதை செய்கிறது. எது? சமீபத்தில் ஜனவரியில் ஜனவரி மாதம் வெளியான இந்த டீப் சீக் என்கிற சீன நாட்டினுடைய செயலி. இது எப்படி மனநலன்களை தருகிறது, எப்படி ஆறுதலான வார்த்தைகளை உற்பத்தி செய்கிறது, எப்படி ஒருவருடைய குரலை புரிந்து கொண்டு அந்த உணர்வுகளை புரிந்து கொண்டு சிந்திக்க தொடங்குகிறது என்ற ஆச்சரியங்கள் நிறைந்திருந்தாலும் அது எவ்வாறு மனநலன் அளிக்கிறது என்பதை மிக விரிவாக சொல்வதுதான் இந்த வீடியோவினுடைய நோக்கம், இந்த பதிவின் நோக்கம். ஜனவரி மாதம் டீப்சீக் பயன்பாடு தொடங்கப்பட்டது முதல் இருபத்தெட்டு வயதான ஒரு சீன பெண் ஹாலி தனது மனக்குழப்பங்கள் மற்றும் அண்மையில் நேர்ந்த தனது பாட்டியினுடைய இறப்பு உள்ளிட்ட துயரங்களை அந்த சேட்பாட்டில் கொட்டி வருகிறார். அந்த சேட்பாட்டில் இதில் டீப்சீக்கில் அதன் பரிவான பதில்கள் அவர் மனதில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியதாக ஏற்படுத்தி சில நேரங்களில் அவரை அள வைத்துள்ளதாக அவர் கூறுகிறார். இது எப்படி சாத்தியமானது? டீப்சீக் வந்து அவங்க சொல்கிறாங்க, டீப்சீக் வந்து மிக அற்புதமான மனநல ஆலோசகராக இருந்திருக்கிறது. அது ஒரு விஷயத்தை பல்வேறு கோணங்களிலிருந்து பார்க்க எனக்கு உதவியாக இருந்திருக்கிறது. நான் பணம் செலுத்தி பயன்படுத்திய மனநல ஆலோசனையை விட சேவையை விட இது சிறப்பாக செயல்பட்டது அப்படின்னு ஹாலி சொல்கிறாங்க. அவர் தனது தனியுரிமையை பாதுகாக்கும் அந்த விஷயத்தில் தனது உண்மையான பெயரை வெளியிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த சேட்டில் பேசுகிறாங்க. அறிக்கைகள், எக்ஸல் ஃபார்முலாக்களை எழுதுவது, முதல் பயணங்கள், உடற்பயிற்சி திட்டமிடுவது என்ற புதிய திறன்களை கற்றுக்கொள்வது அப்படின்னு செயற்கை நுண்ணறிவு ஆப்கள் உலகம் முழுவதும் பல்வேறு தரப்பு மக்களின் வாழ்க்கையில் இடம்பெற்றிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் திரைப்படங்களில் கூட அது தன்னோட ஆதிக்கத்தை செலுத்த ஆரம்பித்து விட்டது. அதை குறித்து தனியான ஒரு வீடியோ கூட நம்முடைய சேனலில் இருக்குது. அப்போது சீனாவில் ஆனால் சீனாவில் ஹாலி போன்ற இளம் சீனர்கள் சாதாரணமாக கணினி மற்றும் அல்காரிதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தொழில்நுட்பங்களிடம் எதிர்பார்க்காத ஒன்றுக்காக செயற்கை நுண்ணறிவை நாட தொடங்கி இருக்கின்றனர். இதுதான் இதில் இருக்க சிறப்பு. அதுதான் மனநலத்தை மேம்படுத்துவதற்கான ஆதரவு. டீப்சீக்கினுடைய வெற்றி தேசத்திற்கு பெருமை தேடித்தரும் ஒன்றாக இருக்கும். அதே நேரத்தில் ஹாலி போன்ற சீன இளம் சீனர்களுக்கு அது மன ஆறுதலை தரும் ஒன்றாகவும் இருக்கிறது. இந்த இளைஞர்கள் சிலர் அவர்களின் எதிர்காலம் குறித்து நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறார்கள். இளைஞர்களுக்கு எதிர்காலத்தை குறித்து நம்பிக்கை இல்லாமல் நம்பிக்கையின்மை ஏற்படுவது என்பது ஒரு சாதாரணமான நிகழ்வுதான். அதை அவர்கள் எவ்வாறு கடந்து செல்கிறார்கள் அல்லது அந்த மனப்பாங்கில் எவ்வாறு அவர்கள் தங்கி விடுகிறார்கள், தேங்கி விடுகிறார்கள் என்பதில்தான் அதன் தாக்கம் இருக்கிறது. ஆனால் இதை கடந்து விடுவதற்கு அந்த டீப் சீக் செயலி உதவுகிறது. மோசமான பொருளாதாரம், அதிக வேலைவாய்ப்பின்மை மற்றும் கோவிட் கால ஊரடங்கு போன்றவை இளைஞர்கள் இந்த உணர்வுக்கு காரணம் அப்படின்னு நிபுணர்கள் சொல்றாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இறுகும் பிடியும் மக்கள் தங்கள் மனக்குமுறல்களை வெளிப்படுவதற்கான இடங்கள் சுருக்கிவிட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கம்யூனிஸ்ட் வந்து அவ்வளோ எளிதாக ஒரு தனி உரிமை, இண்டிவிஜுவல் ரைட்ஸ் எல்லாம் அவ்வளோ எளிதாக பேச விட்டுற மாட்டாங்க, குறிப்பாக சீனாவில் என்ற ஒரு கருத்து உலகளாவிய அளவில் இருக்கிறது. அது கூட இது காரணமாக இருக்கலாம். ஆனால் டீப்சீக் என்ற ஓப்பன் ஏஐனுடைய சாட் ஜிபிடி மற்றும் கூகுளின் ஜெமினியை போன்ற ஒரு ஆக்கமுறை சேர் செயற்கை நுண்ணறிவு செயலியாக தான் இது பார்க்குறாங்க. அதிக அளவிலான தகவல்கள் உள்ளீடு செய்யப்பட்ட அமைவுகளை கண்டறிய அதற்கு பயிற்சிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறது தான் இதனுடைய ஒரு முக்கியமான அம்சமாக இருக்குது. எப்படி நிறைய தகவல் சொல்லி நிறைய வினாக்களுக்கு விடை சொல்லும் அளவுக்கு அது தகவமைக்கப்பட்டுள்ளது. இதனால் மக்களின் ஷாப்பிங் வழக்கங்கள் போன்றவற்றை கணிக்கவும், ஒரு மக்கள் பாருங்க, எழுத்தாகவும் காட்சிகளாகவும் உள்ளடக்கங்களை உருவாக்கவும் ஒரு மனிதன் போல் உரையாடல்களை நடத்தவும் அதனால் முடிகிறது. அது எப்படி தன்னுடைய முழு செயல்பாட்டையும் அடிக்கிறது என்பதற்கான விளக்கம் தான் இது. ஆனால் இந்த சாட்பாட் சீனாவை கருவதற்கு அதன் மற்ற உள்நாட்டு செயற்கை நுண்ணறிவு செயல்களை விட மிக சிறப்பானது என்பதுதான் ஒரு காரணம். இது மற்றதை விட இந்த டீப்சீக் தனித்துவமான ஒரு அம்சம் கொண்ட அதனுடைய ஏஐ மாடல் ஆர் ஒன் அப்படிங்கிற ஏஐ மாடல் பதில்களை அளிப்பதற்கு முன் அது சிந்திக்கும் முறையை காண பயனர்களை அனுமதிக்கிறது. அது எப்படி சிந்திக்குதுங்கிறதுக்கான அந்த யூசர்ஸை அனுமதி கொடுக்கறது தான் இதனுடைய பெரிய வெற்றியாக பார்க்குறாங்க. ஹாலி முதல் முறையாக டீப்சீக்கை பயன்படுத்திய போது மறைந்த தனது பாட்டிக்கு இரங்கல் குறிப்பு அஞ்சலி ஒன்றை கேட்டு தான் அந்த டீப்சீக்கை அணுகியிருக்காங்க. அதற்கு பதிலளிக்க அந்த செயலி ஐந்து வினாடிகளை மட்டும்தான் எடுத்திருக்கு. பாருங்க, அதன் பதில் வடிவமைக்கின்ற விதம் அது வியக்க வச்சிருக்கு. எப்படி இந்த குவாங்சோவில் வசிக்கும் ஹோலி சொல்கிறாங்க, நான் தொலைந்து போய்விட்டதாக உணரும் அளவுக்கு மிக நீ மிக சிறப்பாக எழுதுகிறாய், நான் இருத்தியல் நெருக்கடியில் இருப்பதாக உணர்கிறேன் அப்படின்னு அதற்கு பதிலளிக்கிறார். யார்? அந்த ஹோலி, அந்த ஹாலி. அதற்கு சுருக்கமாக கவித்துவமான பதிலை அந்த டீப்சீக் தருகிறது. எப்படின்னா, உங்களை தடுமாற செய்த இந்த வார்த்தைகள் அனைத்தும் உங்களது ஆன்மாவில் நீண்ட காலமாக உறைந்திருப்பவற்றின் பிரதிபலிப்புதான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களது சொந்த குரலின் கனத்தை, அந்த வெயிட் ஆஃப் the voice கேட்கச் செய்யும் எப்போதாவது நீங்கள் கடந்து செல்லும் பள்ளத்தாக்கு தான் நான் அப்படின்னு அது பதில் சொல்லுது. இந்த உரையாடல் குறித்து சீமோ சீன சமூக வலைதள செயலியான ரெட் நோட்டில் பகிர்ந்துள்ள ஹாலி பிபி அந்த இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இதை படித்ததும் ஏன் என் கண்களின் கண்ணீர் வந்தது என எனக்கு தெரியாது. ஒருவேளை எனது நிஜ வாழ்வில் இது போன்ற ஆறுதலை நான் பெற்று வெகு காலம் ஆகிவிட்டது கூட காரணமாக இருக்கலாம். நிஜ வாழ்வில் கனவுகள் முடிவில்லாத வேலையின் சுமையால் நீண்ட காலமாக சொந்த குரலையும் ஆன்மாவையும் மறந்திருந்தேன். நன்றி ஏஐ அப்படின்னு அவங்க இன்னொரு செயலியில் வெளியிட்டிருக்காங்க. அப்போது வெளிநாட்டு ஊடகங்கள் செய்திகள் மீதான தடையின் காரணமாக மேற்குலகை சார்ந்த சாட் ஜிபிடி, அந்த ஜெமினி போன்ற போட்டி செயலிகள் சீனாவில் தடை செய்யப்பட்டுள்ளது. அவற்றை பயன்படுத்த சீனாவில் உள்ள பயனர்கள் விர்ச்சுவல் பிரைவேட் நெட்வொர்க் விபிஎன் அப்படின்னு சொல்கிற சேவைகளுக்கு கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கு. ஏன்னா அது அப்போ தான் அவங்க வேறு விபிஎன்ல போய் தான் வேற ஒரு நாட்டுடைய செயலியை, தடை செய்யப்பட்ட செயலியை பயன்படுத்த இயலும். அவ்வாறு அவற்றை ஒப்பிடுகையில் டீப்சீக் வரும் வரை அலிபாபா, பைட் போன்ற பைட்டான்சஸ் போன்ற சாரி பைட்டான்ஸ் எஸ் பைட்டான்ஸ் போன்ற பெரிய நிறுவனங்கள் தான் சீனாவிலேயே உருவாக்கப்பட்ட மாற்று செயலிகள் அவ்வளவு சிறப்பானவையாக இருக்கவில்லை. அதெல்லாம் டீப்சீக் அளவுக்கு வேலை செய்யலை. படைப்பு தொழிலில் உள்ள ஹாலி பிற சீன ஏஐ செயலிகள் அவ்வளவு சிறப்பாக இல்லாததால் அவற்றை பயன்படுத்துவதே அபூர்வம். அப்போது இலக்கிய தரமிக்க தயாரிப்புகளையும் புதுமையான படைப்புகளையும் உருவாக்குவதில் இந்த செயலிகளை விட டீப்சீக்கால் சிறப்பாக செயல்பட முடியும் அப்படிங்கிறது தான் இந்த டீப்சீக்குடைய சிறப்பம்சமாக கருதப்படுகிறது. இப்போது ஒரு உதாரணம் பாருங்களேன். டீப்சீக் வந்து டீப்சீக் வந்து அந்த ஒரு மனநலத்தை கொடுக்கிறது, ஒரு மன ஆறுதலான ஒரு வார்த்தையை உருவாக்குகிறது என்றால் என்ன அர்த்தம்? அதற்கு அத்தகைய தரவுகளை அளிக்கப்பட்டிருக்கிறது, சிந்திக்கும் திறன் பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறது, தரமான வார்த்தைகளை, மனநல மனம் த நலம் தரக்கூடிய வார்த்தைகளை அதனால் தர இயல்கிறது என்றால் அதனால் எத்தகைய ஒரு சிறப்பான செயல்பாட்டினை தர முடிகிறது என்பதை தாங்கள் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. தான் சொல்வது கேட்கப்பட்டு புரிந்து கொள்ளப்பட்டது என்ற உணர மக்கள் விரும்பும் பொழுது அவர்களது நண்பர்களோ உறவினர்களோ தீர்வுகளையோ அறிவுரைகளையோ வழங்கக்கூடும். ஆனால் உணர்வுபூர்வமான ஆதரவு அளிப்பதில் செயற்கை நுண்ணறிவுக்கு இருக்கும் சாத்தியக்கூறுகள் குறித்த ஒரு கட்டுரை ஒன்றின் இணை ஆசிரியரான நான் ஜியா அப்படிங்கிற ஒரு பிற மனிதர்களால் தர முடியாத தங்களின் பிரச்சனைகளையும் மனத்தாங்களையும் யாரோ கேட்கின்றார்கள், உணர்கின்றனர் என்ற உணர்வை இந்த சாட்பாட்டுகளால் தர முடியும் என்ற கருத்தை முன்வைக்கிறார்கள். நான் சொல்வதை கவனிக்கிறாயா என மனிதர்களிடம் நாம் சில நேரம் கேட்கும் நிலை போல் இல்லாமல் நாம் பகிரும் அனைத்தையும் கவனிப்பதால் பச்சாதாபம் காட்டுவதில் மனித நிபுணர்களை விட ஏஐ சிறப்பானதாக தோன்றுகிறது என்கிறதா த ஜியா அப்படிங்கிறவருடைய கட்டுரையில் இருக்கு. இவர் சதர்ன் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் தொழில் மற்றும் மேலாண்மை பேராசிரியராக இருக்கிறார். மனநல சேவைகளுக்கான தேவை உலகம் முழுவதும் வளர்ந்துள்ளது. ஆனால் ஆசியாவின் சில பகுதிகளில் அது அவமானகரமான ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது. மற்ற சீன ஏஐ செயலிகளை பயன்படுத்திய அனுபவம் ஏமாற்றத்தில் முடிந்ததால் அதனால் டீப்சீக்கினால் ஆச்சரியம் அடைந்திருப்பதாக மற்றொரு பெண் கூட தெரிவிக்கிறாங்க. சரி, இப்போ இப்போ இந்த ஹூபே மாகாணம் சீனால அதில் வாழ அந்த பெண் தன் அனுபவங்களையும் உணர்வுகளையும் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் அளவுக்கு அதிகமாக பகிர்ந்து கொள்கிறேனோ அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு ஏற்படுது. என்ன காரணம் என்றால், மனிதர்களிடம் நாம் நம்மளுடைய உணர்வுகளையும் அதிகப்படியான அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்ளும் பொழுது அவைகள் கேலி பொருளாக்கவோ அல்லது அவருடைய சொந்த உபயோகங்களுக்காக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம் இருப்பதால் நண்பர்களிடம், சக மனிதர்களிடம் இந்த மனிதர்கள் தங்களுடைய உணர்வுகளை, அனுபவங்களை, உணர்ச்சிகளை பகிர்ந்து கொள்வதில் சற்று தயக்கம் காட்டுகிறார்கள். ஆனால் இந்த செயலி அதையும் கடந்து சில ஆறுதலான வார்த்தைகளை தருகிறது, தனிப்பட்ட தகவல்களை பாதுகாத்துக் கொள்கிறது என்பதுதான் என்னுடைய சிறப்பம்சமாக கருதப்படுகிறது. ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்கிற குறிப்பு ஒன்றை சாட்பேட் தனக்கு தானே அளித்துக் கொள்கிறது. என்ன? அனுதாபத்தோடு நடைமுறை சாத்தியமான அறிவுரை வழங்கும் வகையில் பதில் அளிக்க வேண்டும் அப்படிங்கிறத அந்த சாட்பேட் வச்சிருக்கு. இது பயனரின் தன்னுணர்வை உறுதி செய்வதையும் உள்ளடக்கியதாக இருக்கலாம். மற்றவர்கள் தங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆழமான எதிர்பார்ப்பு தான் தான் அளவுக்கு அதிகமாக பகிர்வதாக ஒரு பெண் சிந்திக்க காரணமாகிறது. அந்த கேள்வியை பரிசீலிக்கும் போதுதான் டீப்சீக் டீப்சீக் வந்து இப்படி தெரிவிக்குது. இது அனுதாபத்தோடு நடைமுறை சாத்தியமான அறிவுரை வழங்கும் வகையில் பதிலளிக்க வேண்டும். இது பயனரின் தன்னுணர்வை தன்னுணர்வை உறுதி செய்வதையும் உள்ளடக்கியதாக இருக்கலாம் அப்படின்னு. இது அளித்த பதிலில் இந்த உறுதியை அளித்தது மட்டுமல்லாமல் இந்த விஷயங்களை எல்லாம் மாற்றப்பட வேண்டுமா அப்படிங்கிற முடிவு செய்வதில் கூட பயனருக்கு உதவும்படியாக இந்த திட்டத்தை அளித்திருக்கிறது. டீப்சீக் அறிமுகப்படுத்திய புதிய கோணங்கள் என்னை புதிர்களிலிருந்து விடுவித்தன. அது ஒரு பதிலை அளிப்பதற்கு முன் ஒரு நபராக உங்களை உணர்ந்து உங்கள் கேள்வியை புரிந்து கொள்ள உண்மையிலேயே முயற்சிப்பதாக நான் உணர்ந்தேன் அப்படின்னு ஒரு பெண் தெரிவிக்கிறாங்க டீப்சீக்கோட இது. சரி, செயலிகளை மட்டுமே நான் நம்பியிருக்க கூடாதா, நம்பியிருக்கலாமா? அதை பற்றி என்ன சொல்கிறாங்க மனிதவள மேலாளர்கள்? ரைட். ஒரு நண்பரை போலவோ அல்லது ஆழமான சிந்தனையாளரை போலவோ உரையாடும் அந்த செயலின் ஆற்றலை வரவேற்பதாகத்தான் முதலில் மனிதவள மேலாள மேலாளர்கள் இருக்கும் ஒரு ஜான் அப்படிங்கிறவர் தெரிவிக்கிறார். அதன் பதில்கள் மிகவும் பயனுள்ளையாகவும் ஊக்கமளிப்பையாகவும் இருந்ததை கண்டேன். முதல் முறையாக ஏஐ தன் தனிப்பட்ட ஆலோசனை பார்க்க தொடங்கினேன்னு அந்த மேனேஜர் சொல்றார். யார்? மனிதவள மேலாளர். அதற்கு அளிக்கப்படும் சில பின்புல தகவல்களை கொண்டு டீப்சீக்கால் தனது எதிர்காலத்தை தங்களது எதிர்காலத்தை சொல்ல முடியுது அப்படின்னு அந்த பயனர்கள் சொல்றாங்க. ரைட். எதிர்காலம் பற்றிய தங்களுடைய பயத்தை நீக்கிக் கொள்ள இளம் சீனர்கள் பலர் அண்மை காலமாக ஆருடம் சொல்பவர்களையும் ஜோதிடத்தையும் அணுகத் தொடங்கியுள்ளதாக ஒரு தகவல் தெரிவிக்கிறது. எப்படி பாருங்க, சீனாவில் தொழில்முறை மனநல ஆலோசனை தேவைகளுக்கு நிறைய தேவைகள் இருக்கு. ஆனால் அவை எளிதில் அணுக முடியாத அளவுக்கு கட்டணங்கள் இருக்கின்றன அப்படின்னு தான் சீன பல்கலைக்கழகத்தில் வேலை பார்க்குற பேராசிரியர் ஃபேங் சி செங் அப்படிங்கிறவர் சொல்றார். சீன மக்கள் மத்தியில் மன அழுத்தம் மன மற்றும் மனப்பதற்ற குறைபாடுகள் அதிகரித்து வருவதாக பல ஆய்வுகள் பல ஆய்வுகள் சுட்டிக்காட்டுகின்றன. ஆனால் நாட்டின் பொருளாதார மந்த நிலை, அதிக வேலைவாய்ப்பின்மை மற்றும் கோவிட் பொது முடக்கம் ஆகியவை இதில் பங்காற்றியிருப்பதாக பேராசிரியர் ஃபேங்க் நம்புகிறார். இதைத்தான் வெற்றி இந்த வெற்றிடத்தை நிரப்ப ஏஐ சாட்பாட்டுகள் உதவுகின்றன அப்படின்னு சொல்றார். ஆனால் அதே நேரம் கடுமையான மனநிலை பாது மனநிலை பாது பாதிப்புகள் உள்ளவர்கள் இந்த செயலியை சார்ந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் பேராசிரியர் நான் சொல்றது. மருத்துவ தேவை இருப்பவர்களை பயிற்சி பெற்ற நிபுணர்களின் உதவியை பெற வேண்டும். அவர்களின் செயற்கை நுண்ணறிவு பயன்பாடு மிக தீவிரமாக கவனிக்கப்பட வேண்டும். யார் ரொம்ப அதிகமான இதுக்கு போகிறாங்களோ, அதை செயற்கை தொழில்நுட்ப அந்த ஏஐ போகிறாங்களோ அவங்களுக்கு கேட்கப்படாத கேள்விகள் தணிக்கை. இது என்னன்னா, தனியார் நிறுவனங்கள் சீன அரசுக்கு இருக்கும் அதிகாரம் பற்றிய பார்வையினால் கம்யூனிஸ்ட் கட்சி வெளிநாட்டு பயனர்களுடைய தரவுகளை எடுக்கலாம் அப்படிங்கிற அச்சம் இருக்கிறதுனால அமெரிக்க நாடாளுமன்றம் கூட அந்த டிக்டாக் மேலே ஒரு தடை விதிச்சதற்கான காரணமாக தான். குறைந்தது நான்கு சட்ட அதிகார எல்லைகளுக்குள் டீப்சீக் மீது கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது அல்லது விதிப்பலை அந்த மாதிரி விதிக்கிறத பரிசீலித்துக் கொண்டிருக்கிறார். இராணுவ காரணங்களுக்காக டீப்சீக்கு தென்கொரியா தடை விதித்திருக்கு. மன்னிக்கணும். தைவான் மற்றும் ஆஸ்திரேலியா அரசு கருவிகளும் அதை தடை பண்ணியிருக்காங்க. அரசு கருவிகளில் சாட் ஜிபிடி தடை செய்ய இத்தாலி டீப்சீக்கையும் தடை பண்ணியிருக்கு. அமெரிக்காவில் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அந்த சீன செயலி அரசு கருவிகளிலிருந்து அரசு கருவிகளில் தடை தடை செய்யப்பட வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தி வர்றாங்க. அப்போது சீன அரசினுடைய கணக்கின்படி இருநூறு பேர் இராணுவத்தால் கொல்லப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தியானன்மென் சதுக்க படுகொலை குறித்து கேட்டபோது இது தனது வரம்புக்கு அப்பாற்பட்டதுன்னு டீப்சீக் சொன்னதை தான் இப்போ குறிப்பாக கவனிக்கிறாங்க.
ஏன் சீனா தன்னுடைய டீப்சீக் வந்து எல்லாத்துக்கும் பதில் சொல்லுது, ஆனால் இப்போ சீனா குறித்த அரசு குறித்த தகவல்களுக்கு அது தனது தனி தனது வரம்புக்கு அப்பாற்பட்டது, இது என்னுடைய வரம்புக்கு உட்பட்டது இல்லை, இதுக்கு நான் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லுதே ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி அங்கே எழுது. சரி, அப்போது தைவான் ஒரு தனி நாடா அப்படின்னு டீப்சீக்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா, முதல்ல தைபை பீஜிங்கின் மாறுபட்ட கோணங்களை விரிவாக விளக்கிட்டு இது மிக்க மிக சிக்கலான அரசியல் ரீதியான பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று அப்படின்னு செயலி விரிவான பதில் தான் கொடுக்கிறே ஒழிய அது தனி நாடான்னு சொல்கிறது இல்லை. ஏன்னா தைவான் மேலே சீனா ஒரு ஆதிக்கம் வச்சிருக்கு. அப்போ இது மாதிரி பதில்கள் அந்த டீப்சீக் கொடுக்கும்போது இதை சீன அரசாங்கம் வேறு ஏதோ ஒரு கட்டுப்பாட்டுகள் வைத்திருக்கிறதோ என்கிற ஒரு ச ஐயமும் நமக்கு எழுவதை தவிர்க்க முடியவில்லை. ஆனால் அரசியல் தலைப்பு குறித்து அதுக்கு அதிகமான தகவல்கள் அளிக்கப்படவில்லை என்பதுதான் நமக்கு இருக்கும் பயம். ரைட். செயலியை உருவாக்குபவர்கள் தாங்கள் இருக்கும் இடத்துக்கு ஏற்ப சில எல்லைகளையும் கட்டுப்பாட்டுகளையும் வகுத்து கொள்ள வேண்டும். அமெரிக்காவில் உருவாக்கப்படுபவை அவற்றின் சொந்த விதிகளை கொண்டிருக்கும். அந்த டீப்சீக்கினுடைய இன்னொரு பயனர் சொன்ன வாசகம், இதன் சிந்திக்கும் முறை மிக அழகானது, என்னை போன்றவர்களுக்கு அது ஒரு வரப்பிரசாதம். உண்மையில் தனி உரிமை குறித்த எனக்கு எந்த கவலையும் இல்லை, என்னுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் அதை எடுக்காது நான் நம்புகிறேன் அப்படின்னு அந்த சீனர் சொல்கிறார், அந்த பயனர், அந்த பெனிஃபிஷரி. இது போன்ற கலவையான பதில்களால் இந்த டீப்சீக் பற்றிய ஒரு பதிவு நமக்கு வந்து சேர்கிறது. நமக்கு இருக்கும் ஒரே ஒரு ஆறுதல் என்னவென்றால், குறைந்தபட்சம் ஒரு செயற்கை தொழில்நுட்ப அறிவு கொண்ட நுண்ணறிவு கொண்ட ஒரு செயலி ஒரு மனிதனுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு நாம் முழுவதும் கேட்கப்ப நம்மளுடைய கவலைகள், நம்மளுடைய உணர்வுகள், நம்மளுடைய எண்ணங்கள், நம்முடைய பேச்சுக்கள் முழுமையாக கேட்கப்பட்டது, ஏற்றுக்கொள்ளப்பட்டது, நாம் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறோம் என்ற உணர்வை தந்த ஒரு செயலிக்கு முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்வோம். இதை தர தவறிய மனிதர்களால் தான் இது ஏற்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்வோம். தொடர்ந்து இந்த செயற்கை தொழில்நுட்ப நுண்ணறிவுகளை கடந்து மனித உணர்வுகளோடு பழகும் ஒரு காலத்தை நாம் உருவாக்க வேண்டும். அந்த உருவாக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவில் சந்திப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். தொடர்ந்து இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.